வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சட்டமன்ற தேர்தல் 2026 திருப்பூரில் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்துமா அதிமுக? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதியை பற்றி தான் ஒரு தொகுப்பு ஒன்று வெளியாகிறது. 1957இல் உருவாக்கப்பட்ட இந்த தொகுதியானது அரசியல், பொருளாதாரம் மற்றும் புவியியல் ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதியாக பார்க்கப்பட்டு வருகிறதா. அதிமுகவின் கோட்டையாகவே இது கருதப்படுகிறது என்றும் 2021 தேர்தலில் MSM Anandan அவர்கள் வெற்றி பெற்றார். இந்த விசைத்தறி, கோழிப்பண்ணை, நூற்பாலைகள் மற்றும் விவசாயம் முக்கிய தொழில்களில் குடிநீர் தட்டுப்பாடு, மருத்துவமனை வசதிகள் பற்றாக்குறை, போக்குவரத்து நெரிசல் போன்ற பல பிரச்சனைகள் எல்லாம் இந்த தொகுதியானது எதிர்கொண்டு வருவதாக தகவலும் வெளியாகலாம். அதாவது பல்லடம் சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டின் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ளது. இது கோயம்புத்தூர் மக்களவைத் தொகுதியில் ஒரு பகுதியாக விளங்கப்படுகிறது. இந்த தொகுதிதான் 1957இல் உருவாக்கப்பட்டது. திருப்பூர் மற்றும் பல்லடம் தாலுகாவின் பகுதிகளாக இது உள்ளடக்கிய தேசிய நெடுஞ்சாலை 67 இருப்பதால் இது ஒரு முக்கியமான போக்குவரத்து மற்றும் வணிக மையமாகவும் கருதப்படுவதாக கூறப்படுகிறதா. அதாவது பல்லடம் அரசியல் ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அதிமுக கடந்த ஆண்டு கூட 20 ஆண்டுகளாக இங்கு ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. 2021 தேர்தலில் கூட அதிமுகவின் MS Anand அவர்கள் மதிமுகவின் முத்துரணத்தை தோற்கடித்து வெற்றி பெற்று எம்எல்ஏவானார் என்று கூறப்படுகிறதா. அது மட்டுமின்றி 2011இல் மக்கள் தொகை குழு கணக்கெடுப்பின்படி பல்லடம் நகராட்சி பகுதியில் 13,225 மக்கள் வசிக்கிறார்கள். 2021இல் மொத்தம் 3,75,000 பேர் 830 வாக்காளர்கள் இருந்ததாம். இதில் ஆண்கள், பெண்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தினர் அடங்குவார் என்றும் கூறலாமா. அது மட்டுமன்றி பல்லடம் தொகுதியில் பொருளாதாரம், விசைத்தறி, கறிக்கோழி வளர்ப்பு, நூற்பாலைகள் மற்றும் விவசாயம் சார்ந்த திருப்பூர் மாவட்டத்தின் அனைத்து ஜவுளித்துறை மையமாகவும் இருப்பதால் விசைத்தறி தொழில் இங்கு ஒரு முக்கிய பங்காகவும் வகிக்கிறது. அது மட்டுமின்றி மின் கட்டண உயர்வு மற்றும் கடா துணிகளுக்கு தனிச்சந்தை இல்லாமையே போன்றவை தொழிலாளர்களுக்கு ஒரு சவாலாக நிலையில்தான் இங்கு காணப்படுகிறதா. பல்லடம் தொகுதியில் அதிமுக தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறது. 2001 முதல் 2021 வரையிலான தேர்தலில் கூட இக்கட்சி தொடர்ந்து வெற்றி பெற்றது. 2021இல் MS Anand அவர்கள் 48.50% வாக்குகள் வெற்றி பெற்றார். 1996இல் கூட திமுகவின் MS Ponmudi அவர்கள் வெற்றி பெற்றது இதில் குறிப்பிடத்தக்கதா. அதாவது பல்லடம் தொகுதியில் பல முக்கிய பிரச்சனைகளாம் எதிர்கொள்கிறது. குடிநீர் தட்டுப்பாடு ஒரு பெரிய கவலையாகவே உள்ளதாம். இரண்டாவது கூட்டு குடிநீர் திட்டம் தாமதம், குடிநீர் பிரச்சனை அதிகமாகிறது. அரசு மருத்துவமனைகள் தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்றும் தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்றும் மக்கள் கோரிக்கையாகவும் விடுத்துள்ளனர். அது மட்டுமின்றி பல்லடம் தொகுதியில் எதிர்காலம் இந்த பிரச்சனையெல்லாம் கையாளுவதில் தான் உள்ளது. மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதே ஒரு பொருளாதார வளர்ச்சி என்றும் கூறப்படுகிறதா. பல்லடம் ஒரு சிறந்த இடமாக மாறும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை எதிர்த்து போட்டியிட மற்ற கட்சிகளெல்லாம் இந்த தொகுதியில் தயாராகி வருவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.